நாளைய தினத்தை தீர்மானிக்கும்.
ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, அரியகுளம் மக்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சித் தலைவர் அவர்கள் ஏழை எளியவர்களுக்காகவே இந்த கட்சியை தொடங்கினார். அவர் முதல்வராக ஆன பிறகு ஏழை எளிய மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை வழங்கினார். அதே போலவே புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொடுத்தவர் நம் அம்மா. தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என் மக்கள் பயணம் என்னாலும் தொடரும். நான் வரும் வழியிலெல்லாம் இங்குள்ள மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. என்னிடம் உங்களின் குறைகளை சொல்றீங்க. ஆனால் இப்போது ஆட்சியில் இருப்பது திமுக. நாள்தோறும் மக்களை கசக்கி புழிஞ்சுகிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கு. அறிவிக்கப்படாத மின்வெட்டு, பேருந்து வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, குடிநீர் பிரச்சனை, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ரேஷன் கடைகளில் ரேஷன் பொருட்கள் இல்லை. இதற்கெல்லாம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நல்ல தீர்வு கிடைத்துவிடு, அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவோம் என்பதையும் சொல்லி கழக தொண்டர்களும் இந்த மக்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை சொல்லி, நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்த முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற திமுகவினரின் கோரப்பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
அருமை.